ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கிட்டேயும் ஒரு சின்ன ரெக்வஸ்ட் தான். இன்னும் எனக்கு வந்து வேலை கிடைக்கல. ஹஸ்பண்ட் விட்டு நான் தனியாக வந்துட்டேன்னு உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் ஹாஸ்டலில் இருக்கேன்னு. ஹாஸ்டல் வந்து எனக்கு சேஃப்டியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா வந்து ஸ்கூலில் வந்து சேர்த்துட்டேன், ட்ரஸ்ட்டு மாதிரி ஸ்கூலில் சேர்த்துருக்கேன். ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பிள்ளைங்க தான் கவர்மெண்ட்டோட அட்டாச் ஆகிருக்கும். கிட்டத்தட்ட கவர்மெண்ட் ஸ்கூல் தான், ஆனால் ட்ரஸ்ட்டுலேருந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரி. பெருசாக செலவு இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். அவங்களே சாப்பாடு எல்லாமே கொடுத்துப்பாங்க. இருந்தாலும் நான் ஹாஸ்டலில் வந்து ஒரு டைம் சமைக்கிறேன். எல்லா திங்ஸ் எல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுட்டேன். எனக்கு நீங்கள் எல்லோரும் இந்த ஒரு ரெண்டு மாதம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் அதுக்கப்புறம் கொஞ்சம் தேறிடுவேன், கண்டிப்பாக தேறிடுவேன். எனக்கு நம்பிக்கை இருக்குது. உண்மையான வெளியே வந்த ரீசன் என்ன தெரியுங்களா? ஒன்று யூடியூப் எனக்கு கை கொடுக்கும். எப்படின்னா வீடியோ மூலயமா கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். வீடியோலாம் போட்டு சம்பாதிக்கணுன்னா அதுக்கெலாம் டீம் இருக்கணும், லட்சக்கணக்கில் வியூஸ் போகணும். ஒரு வீடியோ ஒன் மில்லியன் போயிருக்கு பார்த்தீங்களா, அதுக்கான காசு இந்த மாதம் வரும். ஸோ அந்த நம்பிக்கையில் நான் செல்வலட்சுமி அம்மா கிட்ட திரும்பி கொடுக்குறேன்னு காசு வாங்கி தான் அட்வான்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ அதை ரிட்டன் கொடுத்துருவேன். பேலன்ஸ் காசை வச்சு நெக்ஸ்ட்டு ஆறாம் தேதியே ஹாஸ்டல் ரெண்ட் வந்து பாதியாக கட்டணும். ஒய்ஃபை வந்து நான் இன்னும் போடலை ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கொஞ்சம் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. இதுக்கெல்லாம் எனக்கு வந்து காசு தேவைப்படுது. அதனால் நான் நான் செஞ்சிட்ருக்க வேலையை இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்குறேன். யூடியூப்பில் வந்து மானிட்டேஷன் அப்ளை பண்ணி, அதுக்கப்புறம் டேக்ஸ் அப்ளை பண்ணி கொடுத்துட்டு, ஐடி வெரிஃபிகேஷன், அட்ரஸ் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேங்க் டீட்டெயில் அட்டாச் பண்ணி உங்களுக்கு காசு எடுக்கிற வரைக்கும். ஸோ யூடியூப் வீடியோ போடுறது மட்டும் கிடையாது, அதுக்கு பின்னாடி நிறைய வேலை இருக்குது. அது எல்லாமே நான் ரொம்ப நாளாகவே பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஒரு சிக்ஸ் மந்த்தாக நான் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணியிருக்கேன். டோட்டலாகவே உங்களுக்கு அதாவது ஸ்டார்டிங் வந்து எண்டு வரைக்கும் அந்த வேலை வந்து ரொம்ப கஷ்டம், சாதாரணமாக கிடையாது. ப்ரௌசிங் சென்டரில் எப்படி போய்ட்டு ஒவ்வொரு வேலையும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா ப்ரூஃப்லேயும் எந்த கரெக்ஷனாக இருக்கட்டும், அதை அப்ளை பண்ணி வாங்குறதா இருக்கட்டும், எப்படி தெரியணுமோ அதே போல் தான் யூடியூப்லேயுமே வேலை வந்து ஜாஸ்தியாக இருக்குது. இது எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணி கொடுப்பேன். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது எழுபது பேருக்கு எல்லாமே கரெக்டாக அவங்க வந்து ஃபஸ்ட்டு பேமெண்ட்டே எடுத்துட்டாங்க. அந்தளவுக்கு பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ அவங்களாம் வந்து வெளியில் என்னை என் பேர் போட்டு சொல்கிறேன் நாங்கள், அக்கா இன்னும் உங்களுக்கு நிறைய பேர் கிடைப்பாங்கல்லன்னு சொல்லிட்டு நான் அப்போ வேணாம் சொல்லிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ வந்து நம்ம சரி வேலைக்கு போக போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஆனால் இப்போ எனக்கு வந்து இந்த ரெண்டு மாதம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து யூடியூப் வச்சுருக்க யாருக்காவது ஃபார்வர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அவங்க வந்து பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து எனக்கு சப்போர்ட் கிடைக்கும். ஏன்னா இப்போ நார்மலாக ஒரு டேக்ஸ் அப்ளை பண்ணணுன்னா நிறைய பெரிய டெக் சேனல்ஸ்லாம் அதிகமாக காசு வாங்குவாங்க. நான் ரொம்ப கம்மியாக வாங்கிக்கிறேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் பைசா இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ரெண்டு மாதம் வீ இப்போ இருக்கக்கூடிய இந்த ஹாஸ்டல்லெல்லாம் வந்து செட் ஆகிறதுக்கு எல்லாமே திங்ஸ் வாங்கணும், எல்லாமே பண்ணணும். நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான குளிர், பெட்ஷீட்ஸ் ஒன்று தான் இருந்துச்சு, என்னால் தூங்கவே முடியல அந்த மாதிரி. இப்போ நான் கீழ் ரூமில் இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா மேலே வந்து கொஞ்சம் எல்லோரும் பேசிகிட்டு இருக்காங்களா, வீடியோ எடுக்க முடியல. பட் என்னுடைய எமர்ஜென்சி சுச்சுவேஷன் இருக்கிறதால நான் கீழே இருக்கக்கூடிய ரூமில் இருந்தேன். இங்கே யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு மூளைக்கா உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன்.
எனக்கு இந்த சப்போர்ட் மட்டும் பண்ணுங்கள். யூடியூப்பில் பேக்ரவுண்ட் ப்ராசஸ் எல்லாமே பண்ணி கொடுக்குறேன். அதனால் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். எப்படி காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய யூடியூப் சேனலை வியூ சேனல் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் போய்ட்டு உங்கள் யூடியூப் சேனலோட லிங்க்கை எனக்கு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிவிட்டு அக்கா எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, எனக்கு சால்வ் பண்ணி கொடுங்கக்கான்னு பெய்டு பண்ணால் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண முடியும். சூழ்நிலை சரியில்லை, ஒய்ஃபையும் இப்போ நான் கனெக்ட் பண்ணலை இன்னும், சரிங்களா? அதனால் மொபைலில் இருக்க டேட்டாவில் தான் பண்ணி கொடுக்க போகிறேன். கொஞ்சம் இந்த ரெண்டு மாதம் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணிங்கன்னா ஏதோ ஒரு த்ரீ தௌசண்டோ இல்லை டூ தௌசண்டோ எனக்கு கிடச்சிச்சின்னா அதை வச்சு நான் எதாவது மெயின்டைன் பண்ணிக்குவேன். இது உங்களால் முடியும். ஒரு வேளை அக்கா நாங்கள் யூடியூப்லாம் வச்சு இல்லை அப்படின்னு தெரிஞ்சா எப்படியா இருந்தாலும் இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு youtuber ஃப்ரெண்டாவோ இல்லை தெரிஞ்சவங்களாவோ இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் அனுப்பிச்சி விட்டு அவங்களுக்கு சேனலில் எந்த ப்ராப்ளம்னாலும் அக்கா சரி பண்ணி கொடுக்குறாங்களா, காண்டாக்ட் பண்ணுங்கள், அவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லுங்கள். இது என்னோடய ஃப்யூச்சர் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய ஃப்யூச்சர் அப்படின்றத விட என் குழந்தைங்க தான், சரிங்களா? நேற்று நைட்டே லைவில் என்னெல்லாம் கேள்வி கேட்டீங்க, எனக்கு ஒரு மாதிரி லைவ் போடுற அந்த மைண்டே போயிடுச்சு. நான் லைவ் போடுற ரீசன் என்னென்னா, வீடியோ என்னால் மேக் பண்ணுற மனநிலைமையில இல்லை. என்ன பண்ண போகிறோம், நம்ம தனியாக தைரியமாக வந்துட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் எல்லாமே நான் தான் பார்க்கணும். அந்த வீட்டில் இருக்கும்போது சம்பாரித்து கொடுத்தேன், பொதுவாக வாங்கி கொடுத்தாங்க. இனிமேல் நான் தான் பார்க்கணும். அது எனக்கு நல்லாவே என் கையில் காசு இருந்தால் நான் சிக்கனமாக குடும்பம் நடத்தி சிக்கனமாக எல்லாமே பார்த்துக்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த தைரியம் மட்டும்தான். ஆனால் எடுத்த உடனே நமக்கு இப்போ பணம் கையில் இல்லை. இங்கே எடுத்த உடனே என் கையில் ஒன்றுமே இல்லை. செல்வலட்சுமி அம்மா மட்டும் கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க, இன்றைக்கி இந்த ஹாஸ்டலில் நான் வந்திருக்க முடியாது. என்னோடய காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் வந்து இப்போ வண்டி நான் எடுத்துகிட்டு வந்தால அந்த ரெண்ட்டு காசு, டீசல் காசு எல்லாமே என்னோட டுவெல் கேட் எடுத்தது கூட என்னோடய காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். கேர்ள்ஸ் பாய்ஸ் எல்லாருமே சேர்ந்து நம்ம கூட படித்த ஒரு பிள்ளை இப்படி கஷ்டப்படுதே, அதோட அறியாத வயசில் தப்பு பண்ணதால தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் எத்தனையோ வீடியோவில் சொல்லியிருக்கேன். நான் தப்பு பண்ணியிருக்கேன், நான் தப்பு பண்ணியிருக்கேன், யாரையும் நான் குறை சொல்ல விரும்பல. நடந்த விஷயங்களை அப்படியே சொன்னேன். ஏன் தெரியுமா, பார்க்குற யாரோ ஒருத்தர் வந்து திருந்துவாங்கல்ல, எனக்கான தண்டனையாக தான் இது கூட நான் நினச்சிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். முப்பது வயசில் என் வாழ்க்கை முடிஞ்சிருச்சு அப்படின்னு தான் நான் நினைப்பேன், சரிங்களா? இது என்னோட தண்டனை, இது நான் ஏற்றுக்கிறது. தனியாக எத்தனையோ பேரால் வாழ முடியும். ஏன் இப்போ நாலு வீட்டு வேலை செஞ்சேன்னா எனக்கு காசு வரும் ஃப்ரெண்ட்ஸ். நான் போய் பாத்திரம் விளக்குனா, துணி துவச்சி கொடுத்தேன்னா கண்டிப்பாக காசு வரும், என்னால் சாப்பிட முடியும், சரிங்களா? ஏதோ பெருக்கிற வேலையோ குப்பை வாருற வேலைக்கோ போனால் கூட எல்லாமே வேலை தான். இருந்தாலும் நான் கஷ்டப்பட்டு நாலு வருஷம் நம்ம படித்தோம்ல, அது அது ஏதோ ஒரு சம்மந்தப்பட்டு ஒரு சின்ன வேலை கிடைக்காதான்னு தான் ஒரு அஞ்சு ஆறு நாளாக தேடிட்டு இருக்கேன். அந் ஜாப் கிடைச்சும் எனக்கு வந்து சென்னையில் வந்து சேர முடியல. ஏன்னா சென்னையில் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நான் இருக்கிற இடத்த சொல்லாததுக்கு ரீசன் இருக்குது. தயவு செஞ்சு அதை மட்டும் யாரும் ஆராய்ச்சி பண்ணாதீங்க, வேணாம். காலம் வரும், அப்போ கண்டிப்பாக நான் வந்து சொல்லுவேன். இப்போ வரைக்குமே எங்கள் ஹஸ்பண்ட் எந்த பிரச்சனையும் பண்ணலை ஃப்ரெண்ட்ஸ். அவர் வந்து வேண்டான்னே சொல்லிட்டாரா. எங்கள் அம்மாட்ட மட்டும் நான் ஃபோனில் பேசிகிட்டு இருக்கேன், சரிங்களா? ஏன்னா எனக்கு அம்மானா வேணும் ஃப்ரெண்ட்ஸ். அம்மா என்னை ஆயிரம் எனக்கு கஷ்டப்படுத்தியிருந்தாலும் எனக்கு எங்கள் அம்மா வேணும். எங்கள் அப்பாட்ட நான் பேசுகிறது இல்லை. இப்போ நான் உணர்றேன், எங்கள் அம்மாவோட வலி வேதனையெல்லாம் நான் உணர்றேன். அதனால அம்மாட்ட மட்டும் நான் பேசிகிட்டு இருக்கேன், சரிங்களா?
அப்புறமா அம்மா வந்து சொன்னாங்க, இனிமேல் நீ வந்து அவங்கள கான்டாக்டே பண்ணாதம்மா, நான் ப்ராமிஸாக பண்ண மாட்டேம்மா, அதுக்காக தான் நான் இந்த அளவு துணிஞ்சு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வந்திருக்கேன். ஸோ இன்கேஸ் என்னை யாராவது தேடி வந்தாலும் ஆராய்ச்சி பண்ணாலும் ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக வந்து மகளிர் போலீஸ்லேருந்து அவங்க விசாரிப்பாங்க, உடனடியாக ஆக்ஷன் எடுப்பாங்க. நான் அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக வந்து பண்ணிட்டு வந்திருக்கேன் எல்லா விஷயத்தையும். ஸோ அதனால் நீ இப்படியே இருமா, அவங்க ரெண்டு பேரும் வாழ்ந்துட்டு போகட்டும், நீ உன் லைஃப் மாறும், நீ பயப்படாத, ஒரு வருஷம் நீ வந்து எப்படியாவது கடந்து வந்துட்ட இந்த பாதையை நீ வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் மனசை தைரியமாக மாற்றிட்டு கடந்து வந்துட்டேன்னா கண்டிப்பாக உன்னால் வந்து இருக்க முடியும், நீ ஃபீல் பண்ணாத அப்படின்னாங்க. பாப்பாவை வந்து ஸ்கூலில் சேர்க்கல ஃப்ரெண்ட்ஸ். அப்போ அவள் எப்படி தெரியுமா அழுதா, எனக்கு செம்மையாச்சு, என் முடியெல்லாம் பிடிச்சி இழுத்து ட்ரெஸ் எல்லாம் அடித்து தரையில் விழுந்து பயங்கரமாக வந்து பயங்கரமாக அழுதா, செம்மையாக அழுதா. எனக்கு இந்த ஸ்கூல் பிடிக்கல, நான் பெரிய ஸ்கூலில் படித்தேன், நான் சேரில் உட்காந்துருந்தேன், கீழே உட்காரேன். இம்மா இதெல்லாம் வந்து ஒரு விஷயமாம்மா, படிப்பு இல்லாமல் எத்தனை பிள்ளைங்க ரோட்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வர வழியெல்லாம் நான் காமிச்சு கூப்பிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ் நான். அப்புறம் என்னோடய வண்டி ஒன்று இருக்குது, அதை போய் எடுத்துகிட்டு வரலான்னு பார்த்தா எனக்கு பிடிக்கல. நிறைய பேர் ரொம்ப கேவலமாக கொச்சையாக மெசேஜ் பண்ணுறீங்க. என் இடத்துல இருந்தால் தான் தெரியும், உங்களுக்கு வந்து எனக்கு புரிய வைக்கணும்னு அவசியம் இல்லை ஃபஸ்ட்டு, சரிங்களா? என்ன நம்பரை என்னோடய சப்ஸ்கிரைபருக்காக தான் நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஏன்னா ஒவ்வொருத்தரும் கேட்குறாங்க, அக்கா சாப்பிட்டீங்களாக்கா, என்னக்கா பிரச்சனை, நான் ஹெல்ப் பண்ணுவா, நீ ஹெல்ப் பண்ணுவா. யார்கிட்டையும் நான் ஹெல்ப் கேட்கல ஃப்ரெண்ட்ஸ், நான் செய்கிற வேலைக்கு ஹெல்ப்பு, ஓகேங்களா? நான் வேலை செஞ்சு தான் சம்பாதிக்கிறேன். இப்போ இந்த வீடியோ விட்டுருங்க சரிங்களா? வீடியோ பேசி போடுறது எல்லாம் ஒரு வேலையாக கேட்காதீங்க. இதுக்குமே ஒரு மணி நேரம் ஆகும், ஒரு மணி நேரம் ஒதுக்கிட்டால் தான் வீடியோ வெளியே வரும். பேக்ரவுண்ட் ப்ராசஸ் பண்ணுறது சாதாரணமாக கிடையாது, நுணுக்கமான விஷயங்கள்லாம் தெரிஞ்சால் மட்டும்தான் செய்ய முடியும். அது ஒரு ஐடி வேலை மாதிரி கிட்டத்தட்ட உட்காந்து செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தான் சப்போர்ட் பண்ண சொல்கிறேன். அதில் அட்லீஸ்ட் நான் ஒரு முந்நூறுரூபா ஒரு நாளைக்கு சம்பாதிச்சா கூட எனக்கு நைன் தௌசண்ட் மந்த்லி கிடைக்கும். ஒரு பர்சன் ஒரு நாளைக்கு நீங்கள் எனக்கு எப்படியாவது சப்போர்ட் பண்ணி கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களோட இஷ்யூ உங்களுக்கு தேவையானதை நான் செஞ்சு கொடுக்குறேன். அதுக்கான காசை தான் நான் வாங்கிக்கிறேன். ரொம்ப பேராசைப்பட்டெல்லாம் இல்லை, ரொம்ப சின்ன காசாக வாங்கிக்கிறேன், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். என் நிறைய பேர் முடிச்சு கொடுத்துருக்கேன். அவங்கள யாராவது இதில் மெசேஜ் கண்டிப்பாக பண்ணுங்கள். நீங்கள் வீடியோ போடுறேன் நீங்கள் வேண்டாம், பட் நான் முடிச்சு கொடுத்துருக்கல அந்த பர்சன்ஸ்லாம் மெசேஜ் பண்ணுங்கள், அக்கா வந்து எங்களுக்கு சூப்பராக பண்ணி கொடுத்தாங்கன்னு. ஸோ மேபி அதை பார்த்தா கூட யாராவது இம்ப்ரெஸ் ஆகி என்னை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பண்ணி கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. நான் டெக் சேனல் ஆரம்பித்தேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து இன்னொரு மொபைலுக்கு ரீசார்ஜ் பண்ண இப்போ எனக்கு வசதி இல்லை. அதே போல் அந்த சிம் கார்டும் ஒர்க் ஆகலை, மூணு மாதமாக ரீசார்ஜ் பண்ணலை, அதுக்கு சிம் கார்டு ஒர்க் ஆகலை. மேபி திரும்ப நான் ஆக்டிவேட் பண்ணிட்டேன்னா அந்த நம்பரையே நான் போட்டு விடுறேன். அதுக்கப்புறம் எனக்கு நிறைய பேர் கிடை கிடைப்பாங்க. அதேமாதிரி ப்ரொமோஷனும் நான் பண்ணி கொடுக்குறேன் சரிங்களா? இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுனா ரெண்டு மாதம் கண்டிப்பாக என்னால் சமாளிக்க முடியும். உங்கள் கையில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது.
இந்த எதுவுமே பண்ண முடியல அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. அது மூலயமா இரநூறு ஒரு நூறுரூபாயோ ஆட் ஆகும். அதுவும் எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட் தான். இந்த நேரத்தில் எனக்கு ஒரு ஐம்பது ரூபாய் கிடைச்சா கூட பெரிய பெரிய சப்போர்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் சூப்பர் thanks பண்ணுறேன் நீங்கள், தயவு அது வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பர் thanks பண்ணுறதால நிறைய பிரச்சனை ஏற்கனவே வந்துருச்சு, நான் சொல்லிட்டேன். நீ என்ன பிச்சை எடுத்து சாப்பிட்றியா அப்படி இப்படின்னு மாணவரே கேட்டாங்க. அது என்னால் தாங்க முடியல, அது வேண்டாம். இப்போ நான் இந்த வீடியோவில் தெளிவாக பேசியிருக்கேன். நான் ஃபேமிலி அந்த என்னுடைய எக்ஸ் ஹஸ்பண்டை பற்றி எந்த இதுவும் நான் வந்து இனிமேல் பேச போகிறதில்ல. அவரே வேணான்னு சொல்லி அவரை தூக்கி போட்டு அவர் நம்பரை பிளாக் பண்ணிட்டு வந்திருக்கேன். ஸோ அவர் சம்மந்தப்பட்டு யாரும் என்னை தயவு செஞ்சு கான்டாக்ட் பண்ணாதீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோஸ்லாம் நீங்கள் பார்ப்பீங்கன்னு தெரியும், தயவு செஞ்சு பண்ணாதீங்க. கட் தாலியை போட்டுட்ருக்கீங்கன்னு நிறைய பேர் கேட்டீங்க. தாலியில் ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் தெரியுதுங்களா, கொஞ்சோண்டு தங்கம் இருக்குது. ஒரு வேளை ரெண்ட்டு கட்ட முடியல, சாப்பிட காசு இல்லைன்னா அதை விற்றுட்டு அதுக்கப்புறம் கழட்டி கடாசிடுவேன். ஆல்ரெடி கழட்டி கடாசி தான் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், சரிங்களா? அதனால் இதை பற்றி பற்றி கேட்காதீங்க. நைட்டு செக்யூரிட்டியோட கொரட்டை சவுண்டு கேட்குது, அதுக்கு அப்படி கேட்குறீங்க. அவர் வந்து வெளியில் வந்து செக்யூரிட்டி வாட்ச்மேன் வச்சுருக்காங்க, சரிங்களா, வார்டன் மேம். ஒரு நாள் நான் கண்டிப்பாக வார்டன் மேம் கிட்டே எல்லாத்தையும் பேசி அவங்க வாயாலே நான் பேச வைக்கிறேன். அப்போ தான் வந்து உங்களுக்கு இவ்வளோ தத்தளிச்சு போய் ரோட்டில் நிற்கிறேன், அப்போ கூட உங்களுக்கு ஏன் ஃப்ரெண்ட்ஸ் என் மேலே ஒரு நம்பிக்கையும் வரலை, அனுதாபம் வர தேவையில்லை. அனுதாபத்தில் நான் என் சேனலை நடத்த நான் வந்து ஆசைப்படலை. ஒரு பொண்ணு தத்தளிச்சு போய் நிற்கிது, அதுக்கு வந்து ஆதரவு கொடுக்கணும், அதை மட்டும் நினைங்க, அதை எதுவுமே நினைக்காதீங்க. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.